நாளை நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் வாக்குப்பெட்டி, வாக்குச்சீட்டு, இதர ஆவணங்கள் விநியோகம் மற்றும் ஏனைய ஏற்பாடுகள் தொடர்பாக இன்றைய தினம் காலை 9:30 மணிக்கு யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான திரு மருதலிங்கம் பிரதீபன் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது,
நாளை சனிக்கிழமை நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக யாழ்ப்பாண மாவட்டத்திற்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டு இன்று காலை 8:30 மணிக்கு வாக்குப்பட்டிகள் உரிய வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது தொடர்ச்சியாக ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டு அனைத்து வாக்கு பெட்டிகளும் 511 வாக்களிப்பு நிலையங்களுக்கும் இன்று அனுப்பி வைக்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து இன்று அந்தந்த வாக்களிப்பு நிலையங்களிலே பயிற்சி வகுப்புகள், பயிற்சி செயலமர்வுகள் நடைபெற்று அதைத் தொடர்ந்து நாளை காலையிலே 7 மணிக்கு அந்த வாக்களிப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டு சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்கள் தற்போது பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக தீவு பகுதிகளான நெடுந்தீவு, நயினாதீவு, அனலைதீவு, எழுவைதீவு பிரதேசங்களுக்கு கடல் மார்க்கமாக வாக்குப்பட்டிகளும் செல்வதற்குரிய ஏற்பாடுகள் ஒழுங்குபடுத்தப்பட்டு கடற்படையினர் தயார்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். வாக்களிப்பு நிறைவு பெற்றது. நெடுந்தீவு பிரதேசத்திலிருந்து உலங்கு வானூர்தி மூலம் வாக்குப்பட்டி மீள யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு எடுத்து வரக்கூடிய ஏற்பாடுகளும் எங்களால் மேற்கொள்ளப்பட்டு சிறப்பாக போலீசாருடைய ஒத்துழைப்பு, அவர்களுடைய பங்களிப்போடு இன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகள் யாவும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. உத்தியோகத்தர்கள் அந்தந்த செயற்பாடுகளை உரிய முறையிலே மேற்கொண்டு தேர்தலுக்கு அனைவரும் சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு வழங்கி வருவதாலே நாளை நடைபெறவிருக்கிற தேர்தலுக்குரிய ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இன்று முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது.
வன்னி தேர்தல் தொகுதியில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலாளர் உமா மகேஸ்வரன் தெரிவித்தார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் 89,889 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள நிலையில் 137 வாக்கெடுப்பு நிலையங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் இன்று இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் உமா மகேஸ்வரன் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
நாளைய தினம் இடம்பெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக வன்னி தேர்தல் தொகுதியின் முல்லைத்தீவு மாவட்டத்தில் தேர்தலுக்கான மிக முக்கிய ஏற்பாடாகிய வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் மற்றும் வாக்குச்சீட்டுகளை அனுப்புகின்ற பணி இன்று நிறைவடைந்திருக்கின்றது. இன்று காலை முல்லைத்தீவு மத்திய மகா வித்தியாலயத்திலிருந்து 137 வாக்களிப்பு நிலையங்களுக்கு அதற்கு பொறுப்பாக இருக்கின்ற சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்களுடைய தலைமையிலே வாக்குப்பட்டிகளும் வாக்குச்சீட்டுகளும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தல் வாக்களிப்பு நிலையங்களை கண்காணிக்கின்ற பணியிலே அதன் காரணமாக 38 வலயங்களாக நாங்கள் பிரித்திருக்கின்றோம். 38 வலயங்களுக்கு பொறுப்பாக இருக்கின்ற உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்கள் இந்த கடமையிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே மிக முக்கியமாக எமது முல்லைத்தீவு மாவட்டத்தில் சில இடங்களில் காட்டு யானைகளின் தொல்லை இருப்பதால் அதை எதிர்கொள்ளக்கூடிய விடயங்களையும் நாங்கள் அறிவுறுத்தல்களை வழங்குகின்றோம். இந்த பணியிலே குறிப்பாக கிராம அலுவலர்கள், வலயங்களுக்கு ஒவ்வொரு பிரதேசங்களுக்கும் பொறுப்பாக இருக்கின்ற பிரதேச செயலாளர்கள் இந்த விடயங்களை கவனிக்க இருக்கிறார்கள்.
ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் நாளைய தினம் புகையிரத சேவை வழமை போல செயற்படும் என புகையிரத பிரதி பொது முகாமையாளர் JN Indipolage தெரிவித்துள்ளார். தேர்தல் தினத்தன்று புகையிரத சேவையின் செயற்பாடு தொடர்பாக அரசாங்க உத்தியோகபூர்வ செய்தி இணையதளத்திற்கு வினவிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அதன்படி நாளை சனிக்கிழமை சேவையில் ஈடுபடும் புகையிரதங்கள் அனைத்தும் புகையிரத பாதைகளில் வழமை போன்று செல்வதற்கான சகல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக பிரதி பொது முகாமையாளர் JN Indipolage மேலும் சுட்டிக்காட்டினார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் 3 பாராளுமன்ற உறுப்பினர்களின் கட்சி உறுப்புரிமையை இடைநிறுத்துவதற்கு அந்த கட்சி நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி அனுராதபுரம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் SM Chandrasena, Ratnapura மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் பவித்ரா தேவி வன்னியாராச்சி மற்றும் களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித் அபேகுணவர்தன ஆகியோரின் கட்சி உறுப்புரிமைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. கடந்த ஜூலை மாதம் 29ஆம் தேதி நடைபெற்ற பொதுஜன பெரமுனவின் அரசியல் சபை கூட்டத்தில் அக்கட்சியின் வேட்பாளருக்கு ஆதரவளிக்கும் தீர்மானத்துக்கு எதிராக வேறொரு வேட்பாளரை ஆதரித்தமைக்காக அவர்களது கட்சி உறுப்புரிமை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. தற்காலிகமாக மூடப்பட்ட ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி கல்வி நடவடிக்கைகளுக்காக மீண்டும் திறக்கப்படும் என நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அதன்படி விடுதியில் உள்ள மாணவர்கள் செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி முதல் தங்களுடைய விடுதிகளுக்கு திரும்பலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் இன்றைய தேர்தல் நிலவரங்கள் தொடர்பாக கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
நாட்டினுடைய 9வது ஜனாதிபதி அவர்களை தெரிவு செய்வதற்கான நாளைய தேர்தலுக்கான ஏற்பாடுகள் கிளிநொச்சி மாவட்டத்திலே பூர்த்தி அடைந்திருக்கின்றது. அந்த வகையிலே கிளிநொச்சி மாவட்டத்திலே 1,00,907 7 வாக்காளர்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கு வாக்களிப்பதற்கு தகைமையுடையவர்களாக இருக்கின்றார்கள். அந்த வகையிலே மாவட்டத்திலே 108 வாக்களிப்பு நிலையங்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. இன்று காலை 7 மணி முதல் இந்த வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகள் விநியோகிக்கப்பட்டு அவை எல்லாம் வாக்களிப்பு நிலையங்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்டிருக்கின்றது. அதே போல எங்களுடைய பழைய மாவட்ட செயலக வளாகத்திலே இந்த வாக்கெண்ணல் நடவடிக்கைகளுக்காக 8 வாக்கெண்ணல் நிலையங்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த தேர்தல் நியாயமாகவும் நீதியாகவும் நடைபெறுகின்றது என்பதை கண்காணிப்பதற்காக வெளிநாட்டு மற்றும் உள்ளூர் கண்காணிப்பாளர்கள் வருகை தந்து எங்களுடைய செயற்பாடுகளை பார்வையிட்டு சென்றிருக்கின்றார்கள். அதே போல நாங்கள் பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்வது, நாளை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை வாக்களிப்பு நடைபெறுகின்ற போது இறுதி நேரம் வரை காத்திருக்காமல் முன்கூட்டியே சென்று உங்களுடைய வாக்குரிமையை நிலைநாட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நாளை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை நடைபெற உள்ளதுடன் இன்று காலை நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பட்டிகள் வழங்கப்படும் வேலைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட செயலாளருமான திரு நந்தன கலபட,
හෙට දවසේදී ඡන්ද විමසීම වෙනුවෙන් නුවරඑළිය දිස්ත්‍රික්කයේ මූලික කටයුතු අද උදෑසන ආරම්භ වූවා. නුවරඑළියේ නගර සභා ශාලාවේදී ඡන්ද මධ්‍යස්ථාන 534ක් වෙත ජ්‍යෙෂ්ඨ ඡන්ද ස්ථානාධිපතිවරුන්ට වාහන ලබා දුන්නා. ඔවුන් එම වාහන වලින් ගාමිණී ජාතික පාසලේ පිහිටි ප්‍රධාන නිකුත් කිරීමේ මධ්‍යස්ථානය තුළ පිහිටි ගණන් කිරීමේ ශාලා සහ නිකුත් කිරීම ශාලා 41 තුළ පිහිටලා තිබුණ ඡන්ද මධ්‍යස්ථානවලට අවශ්‍ය කරන ඡන්ද පෙට්ටි, ඡන්ද පත්‍රිකා ඇතුළු උපකරණ ඔවුන්ට ලබා දුන්නා. ඔවුන් පොලිස් ආරක්ෂාව යටතේ මේ වෙන විට අදාළ ඡන්ද මධ්‍යස්ථාන 534 වෙතම ගමන් කර අවසන්. ඒත් එක්කම ඡන්ද මධ්‍යස්ථාන වල අවශ්‍ය කරන කාර්ය මණ්ඩල යොමු කර තිබෙනවා. හවස පෙර පුහුණු වලින් අවසානයේදී ඔවුන් හෙට උදෑසන 7ට ඡන්දය ප්‍රකාශ කිරීමට අවශ්‍ය කරන මූලික කටයුතු සියල්ලම සූදානම් කරලා තියෙනවා. අපි බලාපොරොත්තු වෙනවා උදෑසන 7ට නියමිත ඡන්දය ආරම්භ කරන්න. විශේෂයෙන්ම නිලධාරීන් 8500ක්, වාහන 600ක්, ආරක්ෂක අංශ නිලධාරීන් 1784ක් මැතිවරණ කටයුතු වලින් යොදවලා තියෙනවා. අපි ආරාධනා කරනවා ජනතාවට උදෙන්ම පැමිණ තමන්ගේ ඡන්දය ප්‍රකාශ කරන හැටියට ඒ වෙනුවෙන් මැතිවරණ කොමිසම විසින් අනුමත කර ඇති නිල හැඳුනුම්පත් 9න් එකක් සහ නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකාව රැගෙන එනවා නම් අපට මැතිවරණ කටයුතු කරන්නට පහසුයි. නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකාවක් නැතත් ඔබට ඡන්ද නාම ලේඛනයේ ඔබේ නම තියෙනවා නම් ඡන්දය ප්‍රකාශ කිරීමේ හැකියාව තියෙනවා. ඒ නිසා උදෑසනම පැමිණ ඡන්දය ප්‍රකාශ කරලා ඡන්ද මධ්‍යස්ථාන අසල රැඳී සිටින්නේ නැතුව තමන්ගේ නිවසට හෝ රැකියා ස්ථානයට නැවත යන ලෙස හැමෝටම ආරාධනා කරනවා.
நாளைய தினம் சனிக்கிழமை நடைபெறவுள்ள 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தல் நீதியாகவும் சுதந்திரமாகவும் நடைபெறுவதற்கு சகல ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் கனகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட செயலகத்தில் இன்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் 2:30 மணி அளவில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதுகுறித்து அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், வவுனியா மாவட்டத்தில் இன்றைய தேர்தல் நிலவரங்கள் தொடர்பாக மாவட்ட செயலாளர் திரு பி.ஏ. சரத்சந்திர ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். மாவட்டத்தில் தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதென்றும் வாக்களிப்பு நிலையங்கள் 152 மற்றும் மாவட்டத்தில் வாக்களிக்க தகுதி பெற்றோர் 1,28,585 எனவும் இதன்போது அவர் தெளிவுபடுத்தினார்.
වන්නි මැතිවරණ කොට්ටාසේ ලියාපදිංචි ඡන්දදායකයන් සංඛ්‍යාව 306,081ක් වෙනවා. මේ ලියාපදිංචි ඡන්දදායකයන්ගෙන් 128,585ක් වවුනියා දිස්ත්‍රික්කයට අදාළ වෙනවා. වවුනියා දිස්ත්‍රික්කයේ වන්නි ඡන්ද දිස්ත්‍රික්කයේ 367ක් ඡන්ද මධ්‍යස්ථාන පවතිනවා. මේ ඡන්ද මධ්‍යස්ථාන 367න් 152ක් වවුනියාව ඡන්ද කොට්ටාසයට අදාළයි. එතකොට මේ ඡන්ද මධ්‍යස්ථාන 152 සඳහා ඡන්ද පෙට්ටි සහ ඡන්ද පත්‍රිකා නිකුත් කිරීම කටයුතු අද උදෑසන 7ට ආරම්භ කරලා 9:15 වෙනකොට අපි අවසන් කරනු ලැබුවා. සියලුම ඡන්ද මධ්‍යස්ථාන වලට අදාළ මේ සියලු ලේඛන ඡන්ද පෙට්ටි සහ ඡන්ද පත්‍රිකා නිකුත් කිරීම වලින් පසුව සමහර මධ්‍යස්ථාන වලට ඒවා ළඟා වෙලා තියෙන බවත් අපිට වාර්තා වෙලා තියෙනවා. ඊට අමතරව සියලුම කලාප භාර තේරීම් භාර නිලධාරීන් මේ වන විට ඔවුන් රාජකාරී ආරම්භ කරලා තියෙනවා. අපේ සම්බන්ධීකරණ මධ්‍යස්ථාන පහක් ක්‍රියාත්මක වෙනවා. වවුනියාව දකුණ සහ උතුර ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස දෙකේ දෙකක්, චෙට්ටිකුලම් ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසය සහ වැලිය ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසයේ වශයෙන් ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස පහක සම්බන්ධීකරණ මධ්‍යස්ථාන ක්‍රියාත්මක වෙමින් පවතිනවා. හෙට දින උදේ 7 සිට සාමකාමී ලෙස ඡන්දය ප්‍රකාශ කිරීමට සඳහා අවශ්‍ය සියලු කටයුතු මේ වෙනකොට සංවිධානය කරලා ක්‍රියාත්මක වෙමින් පවතිනවා. ඡන්ද රාජකාරී සඳහා රජයේ සේවකයන් 4796 දෙනෙක් අපි යොදාගෙන තියෙනවා. එයින් 2149 දෙනෙක් වවුනියාව ඡන්ද කොට්ටාසයටත් 1144 දෙනෙක් මන්නාරම් ඡන්ද කොට්ටාසයටත් 1503 දෙනෙක් මුලතිව් ඡන්ද කොට්ටාසයටත් අදාළයි. මීට අමතරව මන්නාරම් ඡන්ද කොට්ටාසයේ ඡන්ද පෙට්ටි සහ ඡන්ද පත්‍රිකා නිකුත් කිරීම මන්නාරම දිස්ත්‍රික් ලේකම් කාර්යාලයේත් මුලතිව් ඡන්ද කොට්ටාසයට අදාළ ඡන්ද පත්‍රිකා සහ පෙට්ටි නිකුත් කිරීමේ කටයුතු මුලතිව් මුස්ලිම් මධ්‍ය මහාවිද්‍යාලයේදීත් උදෑසන 7ට ආරම්භ කරනු ලැබුවා. මේ වන විට ඒ කටයුතුත් අවසන් වෙලා තියෙනවා. මේ කිසිදු ගැටලුවක් මේ සම්බන්ධව අපේ වෙත තාම වාර්තා වෙලා නැහැ.
ஜனாதிபதி தேர்தல் நாளை நடைபெறவுள்ள நிலையில் பசில் ராஜபக்ஷ இன்று காலை அமெரிக்கா நோக்கி பயணமானார் என்பது குறிப்பிடத்தக்கது. வெளிநாடு சென்றுள்ள முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ நாடாளுமன்ற தேர்தலில் கட்சியை வழிநடத்துவதற்காக வெகு விரைவில் நாடு திரும்புவார் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இதுபோன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது VAIBZ TV YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள www.vaibznews.com vaibsnews.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.